மக்களே, நேற்று ஒரு பேச்சு கேட்டோம். அது ஒரு முதலமைச்சரின் பேச்சு. அந்த பேச்சு முடிஞ்சதும் எனக்கு ஒரு கேள்வி மட்டும்தான் வந்துச்சு. இந்த பேச்சு மக்களுக்காகவா, இல்ல வாக்குக்காகவா? எல்லா மதமும் சமம் என்று அவர் சொல்றாரு. சரி, நானும் ஒத்துக்கிறேன். ஆனா சமம் என்றால் எல்லா மதத்துக்கும் ஒரே மரியாதையா? எல்லா பண்டிகைக்கும் ஒரே வாழ்த்தா? இந்து பண்டிகை வந்தா ஒரு வரி வாழ்த்து கூட இல்ல. ஆனா கிறிஸ்தவ விழா வந்தா மேடை இருக்கு, மைக் இருக்கு, முழு பேச்சு இருக்கு. இது சமத்துவமா, இல்ல செலக்டிவ் செக்யுலரிசமா? இது நல்லெண்ண விழா என்று சொல்றாங்க. சரி, நல்லெண்ணம் யாருக்கு? இந்து கோவில் பிரச்சனைக்கு நல்லெண்ணமா? இல்ல. இந்து மக்கள் மனவேதனைக்கு நல்லெண்ணமா? இல்ல. ஆனா வாக்கு வங்கிக்கு மட்டும் நல்லெண்ணம். அதனால தான் கேக்குறோம். இது நல்லெண்ண விழாவா, இல்ல வாக்கு எண்ண விழாவா? பேச்சுல சொல்றாங்க தமிழ்நாடு அமைதியின் பூமி என்று. ஆனா கிரவுண்டுல மக்கள் வாழ்க்கை எப்படி இருக்கு? அமைதி பேச்சுல இருக்கு, நியாயம் செயலில இல்ல. இந்துக்கள் அமைதியா இருக்காங்க. அதுக்காக அவங்க பலவீனமா? இல்ல, அது பொறுமை. ஆனா அந்த பொறுமையையே அரசியல் லாபமா பயன்படுத்தினா அது தவறு. நான் ஒரு சின்ன கேள்வி கேக்குறேன். இந்து பண்டிகைக்கு வாழ்த்து சொன்னா அது மத அரசியலா? அப்போ மற்ற மத விழாவில் பேசுறது என்ன அரசியல்? ஒரே சட்டம், ஒரே மரியாதை, ஒரே சமத்துவம். இதுதானே உண்மையான செக்குலரிசம். இந்த பேச்சு வெறுப்புக்காக இல்லை, உணர்வுக்காக, சிந்தனைக்காக. இந்துக்களே, இப்போதாவது உணருங்கள். நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு சரியாக தோணுதா? உங்கள் கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே.